வழமை போல் இன்றைய தினமும் கவிதைகள் அநேக கவிதைகள் வந்திருக்கின்றன. அந்த வகையில் தந்தையர் தினத்துக்காக நாங்கள் கவிதைகளை கேட்டிருந்தோம். அந்த வகையில் திருமலைத்தென்னவன் அழகான கவிதையை அனுப்பியிருக்கின்றார். அப்பா போல் அன்பு காட்ட யாரும் இல்லை இவ்வுலகில், உயிரை விட மேலோங்கி அப்பா உள்ளத்தில் நான் இருப்பேன். தாய் போல் தாலாட்டி என் கண்களுக்குள் என்னை வைப்பார். அவர் கரத்துக்குள் மலர் போல காயமின்றி இருப்பேன். அப்பா என்று நான் அழைத்தால் எனக்கு ஆனந்தம் பொங்கி வரும். உயிரை விட மேல் என்பார் மகளே, உன்னை விட யார் என்பார், அதுதான் என் அப்பா. இன்றைய தினம் உண்மையாகவே கூறப்போனால் எத்தனையோ பேர் தந்தையை இழந்திருக்கலாம். அந்த தந்தையை இழந்த மகனுக்கும் மகளுக்கும் தான் தெரியும் தன்னுடைய அப்பாவினுடைய அருமை பெருமையெல்லாம். அதேபோல் இன்றைய தினம் உங்களுடைய அப்பா உங்களோட அருகில் இருந்தால் அவர்களை நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள். உங்களை பெற்று வளர்ப்பதில் அம்மாவுக்கு அநேக பங்கு இருந்தாலும் அதைவிட பெரிய பங்கு அப்பாவுக்கு இருக்கும். என்னுடைய மகள் மகன் அழகாக இருக்க வேண்டும், அழகான ஆடைகள் அணிய வேண்டும், நன்றாக கல்வி கற்பிக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் சில குடும்ப சூழல்கள் சில வேளை அந்த நிலைமைகளை மாற்றியமைக்கலாம். என்னதான் இருந்தாலும் வறுமையிலும் வசதி படைத்த அப்பாவாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அப்பா என்பவர் எப்பொழுதுமே ஒரு பெஸ்டான ஒரு ரியல் ஹீரோ தான். இந்த கவிதையை அனுப்பி வைத்த திருமலை தென்னவனுக்கு நன்றிகள். தொடர்ச்சியாக எங்களுடைய தந்தையர் தினத்துக்கு நீங்களும் கவிதைகளை அனுப்பலாம். வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக அனுப்பலாம், இல்லாவிட்டால் ஃபேஸ்புக்கினூடாக அனுப்பலாம். உங்களுக்கு விரும்பிய முறைகளில் அனுப்பலாம்.